இந்தியாவில் கடந்த ஒன்பது ஆண்டுகளில் இருபத்தைந்து கோடி பேர் வறுமைக் கோட்டிலிருந்து மீண்டுள்ளதாக மத்திய திட்டமிடல் அமைப்பான NITI Aayog தெரிவித்துள்ளது. ஐநா வளர்ச்சி திட்ட தரவுகளின்படி நிதி ஆயோக்கில் நடைபெற்ற விவாதங்களின் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் இரண்டாயிரத்தி பதிமூன்று இரண்டாயிரத்தி பதினான்கு நிதியாண்டில் இருபத்தி ஒன்பது விழுக்காடாக இருந்த வறியோர் விகிதம் இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று நிதியாண்டில் பதினோரு விழுக்காடாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இருபத்தி நான்கு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் பேர் வறுமைக் கோட்டிலிருந்து மீண்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஒன்பது ஆண்டுகளில் உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் வறியோர் எண்ணிக்கை பெரிதும் குறைந்துள்ளதாக NITI Aayog அறிக்கை பெருமிதம் தெரிவித்துள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.